புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நடந்தது என்ன? அதுவும் நேரலையிலேயே லைவ் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கும் போதே புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் உட்கார்ந்து கொண்டே புதிய தலைமுறை தொலைக்காட்சியை பங்கமாக கலாய்த்து விட்டார்கள் அங்கிருந்த விருந்தினர்கள். குறிப்பாக VCK வினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் aloor shanavas, திமுகவினுடைய மாணவரணி அணியினுடைய தலைவர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, அதே மாதிரி ஊடகவியலாளர் மூத்த ஊடகவியலாளர் ஷபீர் உள்ளிட்டவர்கள் அங்கே உட்கார்ந்துட்டு அவங்களால சிரிப்பு அடக்க முடியல, பங்கம் பண்ணி கலாய்ச்சி விட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் புதிய தலைமுறை தொலைக்காட்சி நேற்று ஒன்றை ஒளிபரப்புச்சுங்க. அதில் என்னன்னா, இப்போ நான் இதை சொல்ல போகிறேன், நீங்களும் பயந்துடாதீங்க. நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நிதானமாக கவனிங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் பாதுகாப்பாக இதை கேளுங்க. ஏன்னா நான் சொல்ல போகிற செய்தி பேர் அதிர்ச்சி உங்களுக்கு. என்ன தெரியுமா? புதிய தலைமுறை தொலைக்காட்சியுடைய கருத்து கணிப்பு, பாஜக பதினெட்டு விழுக்காடுகளை தாண்டி வாக்குகளை பெறும் நாடாளுமன்ற தேர்தலில், வர தேர்தலில் அப்படின்னு உடனே கொந்தளிச்சிட்டாங்க இவங்க எல்லாரும். பங்கம் பண்ணி கலாய்ச்சி இன்னைக்கு இப்போ ஒரு ட்ரெண்டிங் வேற போயிட்டு இருக்குது ட்விட்டரில். என்னன்னு, புறக்கணிப்போம் புதிய தலைமுறையை அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணி ட்விட்டரில் போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் பல நியாயமான கேள்விகளும் இருக்குது. ஏன்னா அவங்க எடுத்த கருத்து கணிப்பிலேயே பல முரண்கள் இருக்குது. அதாவது அவங்க எடுத்த கருத்து கணிப்பை வச்சே இதுக்கெல்லாம் மக்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் இப்படி மக்கள் சொன்ன மக்கள் எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு அவங்க கருத்து கணிப்பை வைத்தே அவர்களை நோக்கி நாம் சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். வீடியோக்குள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தமிழ் கேள்வியை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தேர்தல் நேரத்தில் எல்லா க ஊடகங்களும் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு நடத்துவாங்க. அது நமக்கு தெரியும். பல நேரங்களில் அந்த கருத்து கணிப்பு தலைகீழாக போயிருக்குது. பல நேரங்களில் அந்த கருத்து கணிப்பு கொஞ்சம் பக்கத்தில் வந்திருக்கும். பொதுவாக அந்த கருத்து கணிப்புகள் எப்படி பண்ணுவாங்கன்னா சயின்டிஃபிக்காக ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க. இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் மொத்தமாக சொல்லி விட்டுறது. அதாவது இந்த தலைப்புள்ள ஆம்பளை பிள்ளை, தப்புனா பொம்பளை பிள்ளை அப்படின்னு ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறது. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று பிறக்கும்ல, அப்போ நான் சொன்னா அன்றைக்கி அப்படிங்கிறது, இப்படி சொன்னால் இப்படி வந்துச்சுனீங்க அன்றைக்கே நான் சொன்னலைங்கிறது, அப்படி வந்தாலும் அன்றைக்கே நான் சொன்னலைங்கிறது. இந்த மாதிரி சில கருத்து கணிப்புகள் நடத்தப்படுவது உண்டு. புதிய தலைமுறையில் ஒரு கருத்து கணிப்புங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில், நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் ஏதாவது அதிர்ச்சியான செய்தி உங்களால் தாங்க முடியாதுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து மியூட் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்காம போயிடாங்க, தமிழ் கேள்வியை பாருங்கள். ஆனால் கொஞ்சம் சவுண்டை குறைச்சிங்க, இல்லை மியூட் பண்ணிங்க. ஆனால் அதிர்ச்சியான செய்தி, பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினெட்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. அதாவது முதலிடத்தில் திமுகவும் திமுக அணியும், இரண்டாவது இடத்தை பிடிக்கும் பாஜக பதினெட்டு பர்சன்டேஜ், அதுக்கு கீழே பதினேழு சொச்சம் பர்சன்டேஜ் பிடிச்சி அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகும்னு ஒரு கருத்து கணிப்பை போட்ட உடனே கொந்தளிச்சிட்டாங்க எல்லாரும். என்னையா இது கருத்து கணிப்பு, என்ன இது, என்ன போன வாட்டி வெறும் மூன்று புள்ளி ஏழு ஒன்று பர்சன்டேஜ், போன வாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிய சதவிகித வாக்கு சதவீதம் என்பது மூன்று புள்ளி ஏழு ஒன்று. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்போ பதினஞ்சு பர்சன்டேஜாக ஏறி இருக்கு. பதினஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் பதினைஞ்சு சதவீத வாக்கு சதவீதம் உயரக்கூடிய அளவிற்கு பாஜக என்ன கிழிச்சிட்டாங்க, மக்களுக்கு ஏதாவது நலத்திட்டம் போட்டுக்கணும்ல அப்படிங்கிற கேள்வி இயல்பாக வருது இல்லையா? இந்த கேள்வி எல்லாருக்கும் வந்துச்சு. இப்போ aloor shanavas விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். அதே மாதிரி அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி உள்ளிட்டவர்கள் இருக்கிறார்கள், தோழர் ஷபீர், இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, நண்பர்கள் இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேசும்போது அவர் ஷானவாஸ் ஒன்று சொல்கிறார், இது வந்து மக்கள்கிட்ட நடத்துனீங்களா அல்லது கமலாலயம் வாசலில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். எனக்கே பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கமலாலயம் வாசலில் போய் கருத்து கணிப்பு நடத்திட்டு வந்து கதை விட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அவர் சொல்கிறார், நீங்கள் எதுக்கும் நல்லா செக் பண்ணிக்கிடுங்க, அந்த புள்ளி வந்து மாறி வச்சுட்டு போய் எல்லாருக்கும் ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாக இருக்க போகுது, நீங்கள் வந்து பதினெட்டு சதவீதம்னு இருக்குது, புள்ளியை ஒரு பக்கம் மாற்றி வச்சுட்டீங்களோ அப்படின்னு அவர் கேட்குறாரு. அன்புக்கு அன்பிற்கினிய இளவல் ஷபீர் அவர் தம்பி கொந்தளிச்சிட்டாப்புல. அவர் என்ன சொல்கிறாப்புலன்னா, ஓ என்னய்யா மத்திய பிரதேசத்தில் எங்கேயா நடத்தினீங்களா கருத்து கணிப்பை, எந்த ஊரில் போய் நடத்திட்டு வந்திருக்கிய அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கொந்தளிக்கிறார். ராஜீவ்காந்தி அதே மாதிரி திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தியும் அவரும் அவர் பங்குக்கு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தா இப்படி ஆள் ஆளுக்கு டென்ஷன் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம இணைய தளத்தில் செயல்படக்கூடிய தோழர்கள் புறக்கணிப்போம் புதிய தலைமுறைன்னு போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு உண்மையா அப்படின்னா, கருத்து கணிப்பு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்ம அப்படி பிளண்ட்டாக வந்து பொய் அப்படின்னு புறக்கணிக்கிறதுலையும் எனக்கு உடன்பாடு இல்லை, அப்படியே நடக்குங்க அப்படின்னு சொல்கிறதுலையும் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. ஆனால் இந்த கருத்து கணிப்பின் மீது சில ஜனநாயகபூர்வமான கேள்விகளை எழுப்புவதற்கு நமக்கு உரிமை இருக்குது. முதல்ல இன்னொரு விதத்தில் புதிய தலைமுறையை பாராட்டணும். அதாவது ஒரு பக்கமாக ரெண்டு பேரை கூட்டு வச்சுட்டு ஆமாமா பார்த்தீங்களா பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லாமல், அவர்கள் நடத்திய கருத்து கணிப்பு தான், அவர்கள்னா அவங்க ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பின் மீதான விமர்சன பார்வைகளை கூட எங்கள் தொலைக்காட்சியிலே நீங்கள் வந்து வைக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அது வந்து ஜனநாயகம். நீங்கள் ஆளூர் ஷானவாசும் ஷபீரும் புதிய தலைமுறையில் போய் புதிய தலைமுறையினுடைய கருத்து கணிப்பின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயகம் இருக்கிறதல்லவா, அதுதான் நம்ம எல்லா இடத்துலையும் கேட்குறோம். இந்த ஜனநாயகம் நமக்கு தேவை. கருத்து மாறுபடலாம், வேறுபடலாம், அது வேற. அந்த ஜனநாயகத்தை புதிய தலைமுறை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற இடத்துல நான் புதிய தலைமுறையை உள்ளபடியே பாராட்டுகிறேன். இப்போ நம்ம வந்து செய்திக்குள்ளே போவோம். ஆனால் சில கேள்வி இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, பாராட்டெல்லாம் இருக்கட்டும், கேள்வி இருக்குது. இப்போ அவங்க நடத்தின கருத்து கணிப்பில் இருந்தாங்க சில கேள்வியை கேட்குறேன். அவங்க என்ன கேட்டுருக்குறாங்க, மத்திய அரசின் திட்டங்களில் ஏதேனும் ஒன்றால் நீங்கள் பயனடைந்துள்ளீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும், தமிழ்நா இந்தியா முழுக்க இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் கேட்குறாங்க. ஆனால் எலெக்ஷனை மையப்படுத்தி தான். மத்திய அரசின் திட்டங்களில் ஸ்க்ரீனில் பாருங்கள், மத்திய அரசின் திட்டங்களில் ஏதேனும் ஒன்றால் நீங்கள் பயனடைந்துள்ளீர்களா அப்படின்னு. ஆம் அப்படின்னு சொன்னவங்க, ஆமாம் நாங்கள் பலன் பெற்றிருக்கிறோங்க, பதினேழு புள்ளி ஏழு ரெண்டு விழுக்காடுங்க. ஒரு பலனும் கிடையாது, இவங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் சீரழியும் சின்ன பின்னமாயிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு விழுக்காடு. எவ்வளோங்க? எழுபத்தி ஏழு விழுக்காடு. மத்திய அரசால் எங்களுக்கு சுக்கு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒரு சுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படிமா எங்கள் ஊரில். அந்த மாதிரி பத்து விஷயம் பிரயோஜனம் கிடையாதுங்க இவனால் அப்படிமோல்ல. அந்த மாதிரி இந்த ஒன்றிய அரசால் எங்களுக்கு என்ன கிடையாது, எந்த பயனும் இல்லை அப்படின்னு எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு விழுக்காட்டினர் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது எனக்கு டவுட்டுங்க, நம்ம ஊரில் இந்த மேக்ஸ்லாம் சொல்ல கொடுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க கணக்கில், எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு போயிட்டாலே அது வந்து எழுபத்தெட்டுன்னு கணக்கு எடுத்துக்கணும். அப்போ எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னா ஏங்க எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் பேர் இந்த கவர்மெண்டால் தங்களுக்கு எந்த பலனும் இல்லைன்னு சொல்லிவிட்டு எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போடுவான்? பதினெட்டு பர்சன்டேஜ். இது நியாயமா இல்லையா? அந்த கேள்வி, இந்த கேள்வி லாஜிக்காக கேள்வி, நீங்கள் கொடுத்த கருத்து கணிப்பு தாங்க. அப்போ இந்த கேள்வி வருகிறது. சரி, இது இன்னொன்று, மத்திய அரசின் எந்த திட்டங்களும் பலன் பலன் அடிக்க என்ன செய்யலை, எங்களுக்கு பலன் தரவில்லை அப்படின்னு. அப்போ பெருவாரியான மக்கள் ஒன்றிய அரசினுடைய நலத்திட்டங்கள் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சொல்லிட்டு அவன் எப்படி பாஜக ஓட்டு போடுவான்? இதான் நம்ம கேள்வி. சரி, இப்போ அடுத்த கேள்வி, அவங்களே இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லை, எனக்கு ஏன் இந்த கருத்து கணிப்பின் மீது இவ்வளவு கேள்விகள் எழுகிறது அப்படின்றால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குது. நான் அந்த கருத்து கணிப்பை சொல்ல, இந்த கருத்து கணிப்பு புதிய தலைமுறை சதி செய்கிறதுன்னு நான் சொல்ல வரல. இன் ஜென்ரலாக இந்த கருத்து கணிப்புகளின் பின்னால் ஒரு பெரிய சதி இருக்கிறது அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்த கேள்வி, இந்த இதே கருத்து கணிப்பில் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க, எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில், நல்லா கவனிச்சுக்கோங்க, முக்கியமான கேள்வி, எதை மையப்படுத்தி வாக்களிப்பீர்கள்னு கேட்குறாங்கங்க. ஓட்டு போட போறீங்கல்ல, ஓட்டு போடுறதுக்கு எது முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த காரணத்தையும் BJP க்கு ஓட்டு போடுவாங்க பதினெட்டு பர்சன்டேஜ் பேர்னு சொன்னது நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே சிரி சிரின்னு சிரிப்பீங்க. விலைவாசி உயர்வு, இதை பயன்படுத்தி இதுதாங்க நான் ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. அப்போ முப்பத்தி ரெண்டு விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் விலைவாசியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா முக்கியமானது பெட்ரோலு, டீசலு, கேஸு, அத்தியாவசிய பொருட்கள், பருப்பு, எண்ணெய் எல்லாம் ஒன்றிய பாஜக அரசினுடைய, மோடி அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால் இன்னைக்கு விண்ணை முட்டி நிற்கிறது.
இல்லையா? மாநில அரசு தன்னால் இயன்றவரை ஆவின் பாலுக்கு லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைச்சிருக்கு, பெட்ரோல் விலையை மூன்று ரூபாய் குறைச்சிருக்குது, பஸ்ஸில் வந்து கட்டணம் இல்லாமல் போகக்கூடிய சலுகைகளை கொடுக்குது. அப்போது ஒன்றிய அரசால் ஏற்படுத்திய சுமைகளை மாநில அரசு ஓரளவுக்கு நினைச்சது கட்டுப்படுத்துது. அதையும் தாண்டி விலைவாசி உயர்வு என்ன பெருமளவில் பாதிக்குதுன்னு முப்பத்தி ரெண்டு விழுக்காடு சொல்லியிருக்கிறான். இதே இவங்க நடத்தின கருத்து கணிப்பில் தான். அப்போ முப்பத்தி ரெண்டு விழுக்காட்டினர் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவங்க எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போடுவான்? சரி, இது முப்பத்தி ரெண்டு விழுக்காடு. வேலையின்மை முப்பது விழுக்காடுங்க, முப்பது புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு. அப்போ ஆறு ஒன்று முப்பத்தோரு விழுக்காடு வச்சுக்கோங்க. முப்பத்தி ஓரு விழுக்காட்டினர் எதால் பாதிக்கப்பட்டிருக்கான்? வேலை இல்லைங்க, எங்களுக்கு வேலை இல்லை, வேலை இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம். அப்போ முப்பத்தி ஒரு விழுக்காடு. அப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டையும் சேர்த்துச்சுனாலே, அதாவது வேலையின்மையை காரணம் காட்டி ஓட்டு போடுறாங்க முப்பது விழுக்காடு, விலைவாசி உயர்வை காரணம் காட்டி ஓட்டு போடுறவங்க முப்பத்தி ரெண்டு விழுக்காடுனா கிட்டத்தட்ட இதுவே என்னாச்சு, அறுபத்தி மூணு விழுக்காடை தாண்டுது. இது ஒரு முப்பத்தி ஒன்று, அது ஒரு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று விழுக்காடு ஆவரேஜாக இந்த இரண்டு பெரிய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே எந்த நலத்திட்டமும் இல்லைன்னு சொன்னவங்க கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு மேலே, எண்பது விழுக்காட்டை நெருங்கி சொன்னாங்க. இங்கே அறுபத்தி மூன்று விழுக்காட்டினர் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, புத்தம் புதிய அரசு அமைய வேண்டும் அப்படின்னு இருபத்தி ஆறு புள்ளி எட்டு அஞ்சு விழுக்காட்டினர், நியர்லி இருபத்தி ஏழு விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு விழுக்காட்டினர் புத்தம் புதிய அரசு அமைய வேண்டும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. இப்போ இது இதில் என்னென்னா சிலதை கூட்டினா நூறை தாண்டி போகுது. அது என்ன கணக்கில் எடுத்தாங்கன்னு தெரியல, நூறு விழுக்காடுங்கிற கணக்குக்கு எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு முப்பத்தி ஒரு விழுக்காடு, அடுத்து ஒரு முப்பது விழுக்காடு, முப்பத்தொன்று முப்பதும் அறுபத்தி ஒன்று, அப்புறம் ஒரு இருபத்தாறு விழுக்காடு, அறுபத்தொன்று இருபத்தாறும் எண்பத்தொன்று எண்பத்தி ஏழு, அப்புறம் ஒரு பத்து விழுக்காடு தொண்ணூற்றி ஏழு, இன்னொரு பதினாறு விழுக்காடு. என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல, நூறு விழுக்காடை தாண்டி போகுது மொத்தமாக. அது மேபி அதுக்கு வேறு ஏதாவது கணக்கு வச்சுருப்பாங்கன்னு வைங்க, விட்டுருவோம். மொத்தமாக புதிய அரசு, இந்த மோடி அரசு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருபத்தி ஏழு விழுக்காடு தமிழ்நாட்டில். இப்போ எனக்கு திருப்பியும் புரியல, இதெல்லாம் கூட்டினாலே எண்பது விழுக்காடு வருது. நான் சொல்ல இந்த மூணையும் கூட்டினாலே எண்பது விழுக்காடை தாண்டுதே, அப்புறம் எப்படி வந்து பதினெட்டு விழுக்காட்டினர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவான்? யார் அவன்? நான் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் பாஜகவிற்கு வாக்களிப்பேன்னு சொல்கிறதுக்கு தமிழர்கள் என்ன இளிச்ச வாயர்களான்னு நான் கேட்குறேன் புதிய தலைமுறை தொலைக்காட்சியை பார்த்து. இப்போ அடுத்தது, கடந்த ஐந்து ஆண்டுகளில் உங்கள் பொருளாதார நிலையில் மாற்றம் ஏற்பட்டதாக கருதுகிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்விங்க. ஏதாவது முன்னேறிக்கியா? மோடி ஆட்சியில் இருந்தார் அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆச்சு, இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் ஏதாவது நன்மை நடந்திருக்காப்பா அப்படின்னு போய் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சிறந்த முன்னேற்றம் அப்படின்னு இருபத்தி ஏழு புள்ளி ஏழு மூன்று விழுக்காடு, இருபத்தெட்டு விழுக்காடு வச்சுக்கோங்க.
ஒன்றும் கிடையாது, அன்னைக்கு கஷ்டப்பட்ட மாதிரி தாங்க இன்றைக்கும் சீரழிஞ்சு சின்ன பண்ண போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு மூன்று விழுக்காட்டினர். நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது சார், நீங்கள் வேற அப்படின்னு இருபத்தாறு புள்ளி நாலு ரெண்டு விழுக்காட்டினர். அப்போ எந்த முன்னேற்றமும் இல்லை என்று சொல்பவர்கள் நாற்பத்தி இரண்டு விழுக்காடு, மோசம் அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறவங்க இருபத்தாறு விழுக்காடு, அறுபத்தி எட்டு விழுக்காடு, நியர்லி அறுபத்தெட்டு, அதில் புள்ளியும் சேர்த்திங்கன்னா அறுபத்தொம்போது விழுக்காடு வருது. ஏன்னா அதில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு மூணு, இதில் இருபத்தி ஆறு புள்ளி நாலு ரெண்டு, அப்போ அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டினர் சீரழிஞ்சு சின்ன பண்ணப்படுறோன்றான். நீங்கள் புரியுதா? முதல்ல நியர்லி ஒரு எயிட்டி விழுக்காடு, அப்புறமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு எழுபது எண்பது விழுக்காடு, இதுலேயும் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காட்டுக்கு மேலே பாஜகவிற்கு எதிராகத்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பு வேறு யாராவது நடத்துனாங்களா? இல்லை. இந்த கருத்து கணிப்பு நடத்துனது யாரு? இதுவும் புதிய தலைமுறை நடத்திய கருத்து கணிப்பு தான். அப்போ நீங்கள் நடத்தின கருத்து கணிப்புலேயே இவ்வளவு கழிவு ஊத்துறானே, அவன் எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போடுவான்? எனக்கு அந்த கேள்வி தாங்க எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. இவங்க நடத்தின கருத்து கணிப்பு தான். இப்போ இன்னொன்று, இவங்க நடத்தின கருத்து கணிப்புலேயே இந்திய பிரதமர்களில் உங்களுக்கு பிடித்த மூன்று பேரை சொல்லுங்கிறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மூன்று பேர் தலை சிறந்த டாப் த்ரீல மோடிக்கு இடமே கொடுக்கல. அதுவும் இதே கருத்து கணிப்பு தான். முதல் இடம் இந்திரா காந்திக்கு, இரண்டாவது இடம் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவுக்கு, மூன்றாவது இடம் ராஜீவ்காந்திக்கு, இன்னும் சொல்லப்போனால் நாலாவது இடம் வாஜ்பாய்க்கு கொடுத்துருக்காங்க, அஞ்சாவது கொண்டு போய் மோடியை போட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், சிறந்த பிரதமர் என்ற பட்டியலில் கூட என்ன செய்யலை, மோடி வரல. ஆனால் மோடிக்கு வந்து பாஜகவுக்கு வாக்களிப்பாங்கன்னா எனக்கு என்ன புரியலைன்னா, பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு வேறு என்ன காரணம் நீங்கள் சொல்லணும். புதிய தலைமுறை தொலைக்காட்சி இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். மோடியை விட சிறந்த பிரதமர்னு மோடியை சிறந்த பிரதமராக இவன் அங்கீகரிக்கலை, மோடியால் எந்த திட்டமும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டான், இன்னும் சீரழிஞ்சு சின்னாவண்ணப்பட்டிருக்கோன்னு சொல்லிட்டான். ஆனால் ஓட்டு பாஜகவுக்கு போடுவானாம். புதிய தலைமுறையினுடைய கருத்து கணிப்பு என்னங்க சார்? ஆ சரி, அடுத்தது பாருங்க. தற்போதுள்ள எதிர்க்கட்சி தலைவர்களில் சிறந்த பிரதமர் வேட்பாளர் என்று நீங்கள் கருதுவது யாருன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எதிர்க்கட்சி தலைவர்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? இதுலையா ஐம்பது புள்ளி ஏழு எட்டு விழுக்காடுங்க, நியர்லி ஐம்பத்தோரு விழுக்காட்டினர் ராகுல் காந்தியை சிறந்த பிரதமர் வேட்பாளர்னு சொல்கிறான். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், சிறந்த பிரதமர் வரிசையில் மோடிக்கு இடம் கொடுக்கல. எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர்களில் சிறந்த பிரதமருக்கான வேட்பாளர் யார் என்று கேட்ட கேள்வியில் ஐம்பத்தி ஒரு விழுக்காட்டினர் ராகுல் காந்தி தான் சிறந்த பிரதமர் வேட்பாளர் என்று பதிலளித்திருக்கிறார்கள். சொல்றது யாரு? நம்ம இல்லை, புதிய தலைமுறை தான் சொல்லுது. அப்போ ராகுல் காந்தி, that means India கூட்டணி, இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று பெருவாரியான மக்கள் விரும்புகிறார்கள். அதுதான் உங்கள் கருத்து கணிப்பு காட்டுகிறது.
ஒன்றிய அரசால் எந்த லாபமும் கிடைக்கலங்கிறத உங்கள் கருத்து கணிப்பே சொல்லிடுச்சு. ஆனால் இவ்வளோத்தையும் தாண்டி பாஜகவுக்கு ஒரு நாலு சீட்டு வரும் அப்படின்னு நீங்கள் போட்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ இது என்னான்னு சொல்கிறது? பர்சன்டேஜில் பதினெட்டு புள்ளி நாலு எட்டு விழுக்காடு. இடமா பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜகவுக்கு நான்கு முதல் ஆறு சீட்டு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குதான். அதே தான் யாருக்கு? அதிமுகவுக்கு நாலு முதல் முதல் ஆறு சீட்டு வரைக்கும். திமுக இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தோரு சீட்டுக்குள்ளே நிற்கும் அப்படின்னு ஒரு கணக்கு. இதில் பர்சன்டேஜாக வரும்போது யாருக்கு முதலிடம்? திமுகவிற்கு. யாருக்கு இரண்டாவது இடம்? பாஜகவிற்கு. மூன்றாவது இடத்துல கொண்டு போய் அதிமுக வச்சுருக்காங்க. அப்போ மூன்றாவது இடம் போகிற அளவுக்கு அதிமுகவை விட பாஜக பலம் வாய்ந்த கட்சியாக வந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி வெளு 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 வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இப்போ விட்டுருவோம். ஏற்கனவே இன்னும் ரெண்டு கருத்து கணிப்பு நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். டைம்ஸ் நவும் சி ஓட்டர்ஸும் ஒரு கருத்து கணிப்பு நடத்துனாங்க. அதில் டைம்ஸ் now matrix இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் முப்பத்தி ஆறு இடங்கள் திமுக கூட்டணிக்கு, ரெண்டு இடங்கள் ADMK கூட்டணிக்கு, ஒரு இடம் ஒருவேளை BJP க்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கணிப்பு. சரியா? டைம்ஸ் now இப்படி சொல்கிறான். ஆனால் நம்ம இந்தியா டுடே அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா டுடேயும் சி ஓட்டர்ஸும் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இடங்களும் திமுக கூட்டணிக்கு, ஏடிஎம்கேக்கும் BJP க்கும் ஒரு சீட்டு கூட கிடையாதுட்டான். அப்போ இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களும் திமுக கூட்டணிக்குதுங்குது. டைம்ஸ் now ரெண்டு சீட்டு அதிமுகவுக்கு போகும், ஒரு சீட்டு வேணால் BJP க்கு போகுங்குது. ஆனால் புதிய தலைமுறை என்ன சொல்லுகிறது, நான்கு முதல் ஆறு இடங்கள் பாஜகவிற்கு செல்லும், இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த இடத்துல தான் எனக்கு இதுக்கு பின்னாடி கூடிய சதி அப்படின்னு நான் சொன்னாலே அதை நான் பேசுகிறேன். என்ன சதி அப்படின்னா, ஒப்பீனியன் மேக்கிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் அரசியலில், கருத்துருவாக்கம். ஜெயிச்சிருவாருப்பா, உறுதியாக ஜெயிச்சிருவார், ஏய் பெரிய ஆள்ப்பா, இப்போ அங்கே பயங்கர கூட்டம் வருதாமே இந்த சாமியார்கள்ட்ட. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு சென்னையில் தம்பி ஒருத்தர் சொன்னார், ஒரு ரோஸ் மில்க் கடை, ஒரு டீ கடை வச்சுருந்தாங்க அவங்க. டீ கடை சரியாக ஓடலை. டீ கடை சரியாக ஓடலைன்னு ஒன்று என்ன பண்ணியிருக்கிறான், அவனை ஒருத்தன் வந்து ரோஸ் மில்க் போட்டு நல்லா ஓடணுன்னா ரோஸ் மில்க் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காங்க. ரோஸ் மில்க் வியாபாரம் ஆரம்பித்து அந்த ரோஸ் மில்க் நல்லா இருக்குன்னு எவனோ ரெண்டு பேர் வந்து யூடியூப்பில் எடுத்து அதை போடுறான். ரோஸ் மில்க் சூப்பர், இந்த கடையில் நன்றாக இருக்கிறது, பிரமாதம்ட்டான். கூட்டம் அள்ளுது அந்த கடையில். கருத்துருவாக்கம். இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ரோஸ் மில்க் கடை மெட்ராஸ் ஃபுல்லாக, சென்னை ஃபுல்லாக. சரியா? நமக்கு ஐஸ்கிரீமு எதுவுமே சாப்பிட முடியாது, சளி பிடிச்சிரும் உடனே, அப்புறம் பேச முடியாதுல்ல, அதனால் நம்ம ரோஸ் மில்க்கு ச ஐஸ்கிரீம் எதுவும் சாப்பிட்றதுலேன்னு வைங்க, அதை விட்டுருங்க. ஆனால் பயங்கர கூட்டம், அது ஒரு வியாபாரம்னு வைங்க. அந்த மாதிரி கருத்துருவாக்கம்னு ஒன்று இருக்குல்ல, இது நல்லாயிருக்கும் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு பிராண்டை பில்ட் பண்ணுறது. அந்த மாதிரி அரசியலில் ஒன்று நடக்கும். என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலே அதான் நடந்துச்சு. மோடி தான் மோடி ஜெயிச்சிருவார். குஜராத் வா என்னமா வச்சிருக்காரு. இங்கேயே ஒரு கூட ஒருத்தர் பேசியிருப்பார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். குஜராத்திலே எங்கள் ஐயா மோடி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாம், கடனை அடைத்து அப்படின்னா எங்கே அடைச்சாருன்னு எனக்கும் தெரியல. அடைச்சி குஜராத் ஆஹா ஓஹோ இருக்குன்ட்டார். யார் போய் பார்த்தாரா? கிடையாது. கருத்துருவாக்கம். அப்போ அவரை வரைக்கும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கானுங்கன்னு அர்த்தம். சாதாரண டீ கடைகள் வரை இதை பேசுனாங்க. குஜராத்தில் பயங்கர வளர்ச்சியாமே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஞாபகம் இருக்குதா? இப்போ அதே வேலையை தமிழ்நாட்டில் செய்கிறாங்க. BJP வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லி சொல்லி உங்களே அறியாமல் அதை நம்ப வைக்கிறது. எனக்கு என்னமோ கொஞ்சம் வளர்ந்த மாதிரி தான் தோணுது அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. அப்போ சும்மா நம்ப மாட்டீங்க. எப்போ நம்புவீங்க? நிறைய கூட்டத்தை கூட்டணும். அப்படி அங்கங்கே கூட்டத்தை கூட்டி காட்டணும். அப்போ கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஒரு ரூபாய் அங்கே போக மாட்டான். அது ஒரு கட்சின்னு அதை மதிச்சு எவனா போவானா? போக மாட்டான். அப்போ என்ன செய்யணும்? காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டணும். அப்போ காசு நிறைய செலவழிக்கணும். பாஜக தமிழ்நாட்டில் காசை தனியாக இறைக்குது. இப்போ காசு எங்கேருந்து வரும்? அதுக்கு தான் இருக்குதே நமக்கு பல ஏஜென்சிஸ். ஆ உங்களுக்கே புரியும் எதை சொல்கிறேன்னு. அதை வச்சு மிரட்டி, ஏய் இந்தா காசு கொடுக்குறியா இல்லை இவனை ஏவி விட்டுருவேன், நீ காசு தர மாட்டியா அப்போ நான் இவனை ஏவி விட்றேன், இந்தா அவனை ஏவி விட்றேன் அப்படின்னு ஒரு நாலு ஏஜென்சிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏவி விட்டு காசு நல்லா பார்த்துருக்காங்க ஜம்முன்னு. இப்போ இந்த காசை தண்ணியாக இறைக்கிறாங்க. இறைச்சி ஒரு கூட்டத்தெல்லாம் கூட்டி வச்சாச்சு. இப்போ கூட்டம் கூட்டியாச்சு. ஆனாலும் மக்கள் நம்பணும்ல. சரி நீ சொல்லு, நீ சொல்ல, நீ சொல்லேன்னு ஊடகங்களில் சொல்கிறது. இப்போ ஊடகங்கள்லாம் சொல்லிடுச்சு. சரி ஊடகங்கள்லாம் சொல்லிட்டா மட்டும் மக்கள் ஓட்டு போட்டுருவானா? போட மாட்டான். ஆனால் பதினெட்டு பர்சன்டேஜ் வருமா அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வராட்டாலும் கூடுதலாகவே பர்சன்டேஜ் வர வாய்ப்பு இருக்குது. எப்படி சார்? என்ன சார் சொல்கிறீங்க? மக்கள் தான் ஓட்டு போட மாட்டானா சார்? மக்களை யார் நம்புனா? ஆ கரெக்டாக புரிஞ்சிச்சு அக்காவுக்கு, அண்ணனுக்கு புரிஞ்சிச்சு. டெங் டெங் அதான் இருக்குதே, புத்தான அமுக்குறீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எல்லாம் என்ன எதில் இருக்குது? மிஷினில் இருக்குது இல்லையா? இதுதான் விஷயம். அப்போ மிஷின் கையில் இருக்குது. இப்போ மிஷினை வச்சு ஒரு கணிசமான ஓட்டை வாங்குறாங்கன்னு வைங்க. அன்னைக்கு யாரும் கொந்தளிக்கக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. என்னையா கதை விட்றிய, அப்போ எல்லாரும் சொன்னது உண்மைதானா, நீங்கள் எந்திரத்தில் ஏதாவது கோளாறு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்போ முதல்ல உங்களை உளவியலாக தயார் பண்ணணும். எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி தொலைக்காட்சிகளை வச்சு அங்கங்கே கருத்து கணிப்பை நடத்தி வந்துடுவாப்பில், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடுவாப்பில், ஜெயிச்சிருவாப்பில், ரெண்டு சீட்டு கிடைச்சாலும் ஆச்சரியம் இல்லை, நிறைய பர்சன்டேஜ் கிடைச்சாலும் ஆச்சரியம் இல்லை. இப்படி ஒரு கருத்தை உருவாக்கி வைத்து விட்டு எந்திரத்தில் மந்திரம் போட்டால் சரியா போச்சு.
சரி, இது இந்த தேர்தலே பண்ணுவாங்களா அப்படின்னா அதுலேயும் நான் ஒரு லாஜிக் சொல்கிறேன். இதெல்லாம் நடக்குதா இல்லையா நீங்கள் எழுதி வைங்க, சரியா? இதெல்லாமே நடக்கும். இப்போ பதினெட்டு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க, பதினெட்டு வரல, ஒரு பதினொன்று, பன்னெண்டு, பத்து, பதினஞ்சு, பதிமூணு ஏதோ ஒன்று வருதுன்னு வைங்க. டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, பத்தை தாண்டிட்டாங்கன்னு வைங்க. அன்றைக்கி நம்ம எல்லோரும் நம்மள அறியாமல் என்ன பேசுவோம் தெரியுமா? யோ மூணு பர்சன்டேஜ் கூட உனக்கு இங்கே ஓட்டு கிடையாது, நீ பத்து பர்சன்டேஜ் வாங்கியிருக்க, இதை நாங்கள் நம்பணும், உண்மையை சொல்லு, எந்த இடத்துல வேணால் ஏதோ கோளாறு பண்ணியிருக்க அப்படின்னு இயந்திரத்தை நோக்கி நாம் கேள்வி கேட்கணும். ஆனால் நம்ம அறியாமல் நம்முடைய உளவியல் எப்படி மாற்றப்படும் தெரியுமா? ஏ பதினெட்டு பர்சன்டேஜ்னு சொன்ன பார்த்தியா, வெறும் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு அப்படிமோ. ஆக்சுவலி இது மூணு பர்சன்டேஜ். அப்போ பதினெட்டுன்னு சொல்லி உங்கள் மைண்டில் முதல்ல பதினெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். பதினெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு வருதுன்னு வைங்க, பதிமூணு வருதுன்னு வைங்க. நம்மால் டேய் மூணு தானடா வாங்கிட்டு இருந்தேன், எப்படா பதிமூணு வாங்கினேன்னு கேட்க மாட்டான். பதினெட்டு வாங்குவேன்னு சொன்னேன் அப்படின்னு அப்படி போயிடுவான். பாஜகவுக்கும் இதான் தேவை. பரவாயில்ல, நீ என்ன வேணாலும் கேவலப்படுத்து, எள்ளி நகையாடு, அப்படியே இருக்கும். இப்போ பன்னெண்டு வந்துட்டானா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மிஷினில் இன்னும் கொஞ்சம் மந்திரம் போடு, பன்னெண்டை பதினஞ்சாக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரும்போது அவ்வளோதான், மொத்தமாக தூக்கிடு. அப்போ எவனும் கேட்க மாட்டான். ஏன்னா எல்லாரும் தான் பழகிட்டீங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போயிடுவான். இப்போ இவன் நான் இவன் உள்ளபடியே போட்டியிட்டுத்தான் வெற்றி பெற்றான் என்ற நம்பிக்கையை உங்களிடம் ஏற்படுத்துவதற்கு, கருத்துருவாக்குவதற்கு, கருத்தை உருவாக்குவதற்கு இவங்கெல்லாம் சுற்றின்னு வேலை செய்வாங்க. யார்? These media agencies. இதுதான். மற்றபடி அங்கே பணி செய்யக்கூடியவர்களோ நெறியாளர்களோ அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களோ அவங்க யாருக்கும் இது என்னன்னு கூட என்ன செய்யாது. அவங்களுக்கு நிறுவனம் நடத்தியிருக்கோம், நான் இப்போ உள்ளே இருந்தாலும் இதை தான் செஞ்சுருக்கணும். உன்னை கொடுப்பாங்க, நான் எடுத்து என்ன செய்யணும், ஸ்க்ரீனில் போட்டு வாசிக்கணும். அதனால் ஆனால் இது ஒரு பெரிய தேசிய அளவில் நட நடக்கிற எல்லா ஸ்டேட்லேயும் இதை பாஜக செய்யுது, அதை தமிழ்நாட்டில் செய்யுது. இப்போ நான் மீண்டும் ஒரே ஒரு சந்தேகத்தை கேட்டுருந்தேன். மோடி வேண்டான்னு மக்கள் சொல்கிறான், எந்த நலத்திட்டங்களும் இல்லைன்னு சொல்லிட்டான், கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கோம் விலைவாசி வேலையின்மையாலேன்னு சொல்லிட்டான், புதிய அரசு வேணும்னு சொல்கிறான். தலை சிறந்த பிரதமர் பட்டியலில் அவன் மோடியை வைக்க தயாராக இல்லை, பிரதமராகக்கூடிய சிறந்த தலைவருங்கிற பட்டியலில் அவன் ராகுல் காந்தியை சொல்கிறான். இவ்வளத்தையும் சொல்லிட்டு அவன் பாஜகவுக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அப்போ மோடியை விட பெரிய லீடர்னு இங்கே வர அண்ணாமலை அண்ணாமலை ஓ அண்ணாமலைக்காக ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்க போகிறானா? மோடிக்கே ஓட்டு போட மாட்டானா, அண்ணாமலைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? அப்போ நீங்கள் நான் சொன்னது தான், எங்கேயோ கருத்துருவாக்க அரசியலில் நீங்கள் பாஜகவிற்கு ஆதரவான கருத்தை உருவாக்குவதற்கான திட்டமிட்ட சதியாகத்தான் இந்த இது போன்ற நாட்டிலும் இந்த கருத்து கணிப்பு இது போன்ற கருத்து கணிப்புகள் இருக்கின்றன. எனவே தான் மக்கள் இன்றைக்கு கொதித்தெழுந்து புறக்கணிப்போம் புதிய தலைமுறை அப்படின்னு ஹேஷ்டேக் போட்ட இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நிறைவாக நான் ஒன்று சொல்லிடுறேன், அதிமுகவை தின்று செரித்து அதிமுகவை அழித்து பாஜக வளரும் அப்படிங்கிற அபாயம் இருக்கிறதுன்னு நான்லாம் வருட கணக்காக புலம்பிகிட்டு இருக்கேன். அதிமுக காரர்களே விழித்து கொள்ளுங்கள்னு எவ்வளோ கத்துனேன். கத்துன அதிமுக காரங்கிட்டெல்லாம் கெஞ்சிருப்போம், டேய் இந்த சண்டை திமுக அதிமுக சண்டை, நீங்கள் அழிஞ்சிட்டீங்கன்னா அவன் வந்துடுவான்னு சொன்னோம், கேட்கல. இன்றைக்கி உங்களை கீழே இறக்கிட்டு அவன் மேலே காட்டிட்டானா, வந்துட்டானா? இனியும் இருக்குது பாருங்கள், வருவான். நான் இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் மிக கடுமையாக பாஜகவையும் மோடியையும் நேரடியாக விமர்சித்து நேரடியாக எதிர்த்து களப்போராட்டம் உள்ளிட்டவற்றிற்கு வரா வராமல் போனால், நீங்கள் அப்படியே அண்ணாமலையோட மட்டும் எங்கள் சண்டை அப்படின்னு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதிமுக என்ற கட்சியை கபலீகரம் செய்து அதை வந்து முழுக்க அழித்து, கபலீகரம் மீன்ஸ் வெளியிலேருந்து அழிப்பாங்க, அழித்து ஒன்றுமில்லாமாக்கி அதில் பாஜக வளரும், அந்த அபாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்துருவாக்க அரசியலையும் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.